அய்யநாதன் சார், அதிமுக பாஜக இருவருமே வந்து இந்த போதைப் பொருள் கடத்தல், அது தொடர்பான கைதுகள், திமுக அரசை கண்டித்தும் தமிழ்நாடு அரசு வந்து இதை முறையாக தடுக்கலை, திமுக உறுப்பினர் அப்படின்ற அடிப்படையிலிருந்தும் தொடர் போராட்டங்களை முன்வைக்கிறாங்க. இன்னைக்கு மனித சங்கிலி போராட்டத்தை அதிமுக முன்வைக்குது. உங்களுடைய பார்வை என்ன?
இதை வந்துட்டு முதல்ல இது தமிழ்நாடு அரசுக்கு எதிராக தமிழ்நாட்டை மையப்படுத்திய ஒரு சிக்கலாக பிரதமர் மோடி அவர்கள் இங்கே நந்தனத்தில் நடந்த பொதுக்கூட்டம் நாலாம் தேதி பொதுக்கூட்டத்தில் சொல்லும் போதே அதை எதிர்த்து இதே தொலைக்காட்சி விவாதத்தில் நான் சொன்னேன், இது தவறு, இது அக்கறையோடு அணுக வேண்டிய ஒரு விடயம் தா தானே தவிர இது அரசியலாக்கப்படக்கூடாது. ஏனென்றால் இந்த நாடு முழுவதும் போதைப்பொருள் கடத்தல் என்பதும் போதைப்பொருள் விற்பனை என்பதும் போதைப்பொருள் பயன்பாட்டிற்கு இளைஞர்கள் அடிமையாக அடிமையாதல் என்பதும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சிக்கல்ல அதை தடுப்பதற்காக இருக்கக்கூடிய நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ என்கின்ற ஒரு அமைப்பு கடுமையாக பாடுபட்டுட்டு இருந்து அது எந்த அறிக்கையும் தமிழ்நாட்டுக்கு எதிராக கொடுக்காத ஒரு நிலை நிலையில் இங்கே அதிகார வர்க்கத்தினுடைய துணையுடன் தங்கு தடையின்றி தாராளமாக கிடைக்கின்றது என்று பிரதமர் பேசியது பொறுப்பற்ற ஒரு பேச்சு என்று இந்த தொலைக்காட்சியில் நான் பேசும் பொழுது நான் சொன்னேன். நாலாம் தேதி நான் அன்னைக்கே வந்துட்டு நான் சொன்னேன். ஏன்னா அந்த பிரதமர் பேசி முடித்ததுக்கு பிறகு நாங்கள் அந்த விவாதத்தை இந்த தொலைக்காட்சி எடுத்தது ஏழு முப்பத்தஞ்சு மணிக்கு அது நாங்கள் சொன்னோம். அப்போ வந்துட்டு என்ன நட
இது அகில இந்திய அளவில் சர்வதேச அளவில் ஒரு பெரிய சவாலாகத்தான் இருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்
அப்படி இருக்கும் பொழுது இதை தமிழ்நாட்டோட பார்க்கிறது தவறுன்னு நீங்க சொன்னதுக்கு ஒரு காரணம் இருக்குல்ல, அதுவும் பிரதமர் மோடி அப்படி பேசியிருக்க கூடாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அந்த காரணமாக என்ன பார்க்கிறீங்க? அவர் அப்ப தமிழ்நாட்டில் இருந்து ஒருவரை கைது செய்யப்பட்டதன் அடிப்படையில் பேசினார் என்று பார்க்கிறீர்களா, அல்ல இதை தமிழ்நாட்டுக்குள்ள சுருக்க பார்க்கிறார்கள்னு பார்க்கிறீங்க?
ஆமாம் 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 அதுதான் தமிழ்நாட்டுக்குள்ளே இதை சுருக்க பார்க்குறாங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப தவறுன்ற. நீங்கள் இதில் நான் ஒரு விடயத்தை சொல்கிறேன், ரொம்ப ஷாக்கிங்காகவே இருக்கும். என்கிட்ட இருக்கிறது வந்துட்டு உள்துறை அமைச்சகம் இல்லிசிட் ட்ரக் ட்ரேட் அப்படின்ற அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி வெளியிட்ட ப்ரெஸ் இன்ஃபர்மேஷன் பியூரோ வழியாக வெளியிட்ட ஒரு அறிக்கை. அதில் முதல் தலைப்பில் பாருங்கள், எடுத்த உடனே there is no data to indicate illicit drug trade is growing in the country. இங்கே சட்டத்திற்கு புறம்பாக போதைப்பொருள் விற்பனை அதிகரித்து வருகிறது நமது நாட்டில் என்று சொல்வதற்கு நம்மிடம் தரவுகள் இல்லை அப்படின்னு சொன்னது யாரு? இந்த நாட்டுடைய உள்துறை அமைச்சகம். அப்போ தாராளமாக கிடைக்கிறது அப்படின்னு சொல்றது என்ன அடிப்படையில்? நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய எல்லா ஸ்டேட்டுக்கும் நீங்கள் கொடுத்துருக்குறீங்க இந்த டேட்டா, ரெண்டு பக்கம் மூணு பக்கத்தினுடைய டேட்டா. இந்த டேட்டால இருந்துட்டு தான் நான் எடுத்து சொன்னது அப்படின்னம்னா ரெண்டு மாநிலங்கள், ஒன்று பிஜேபியினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ரெண்டு தட்டாமல் இருக்கக்கூடிய மாநிலம், இன்னொன்று தமிழ்நாடு. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இதில் இருக்க அதே டேட்டாவை தான் நான் இங்கே பண்ணுறேன். தமிழ்நாட்டில் வந்துட்டு கைப்பற்றப்பட்ட போதைப் பொருளுடைய மொத்த எண்ணிக்கை இன் டேர்ம்ஸ் ஆஃப் கிலோகிராம்ஸு பன்னெண்டாயிரத்தி நூற்றி பதினஞ்சு கிலோ. அதுவே அதே ரெண்டாயிரத்தி பதினெட்டில் உத்தரப்பிரதேசத்தில் கைப்பற்றப்பட்டது ரெண்டு லட்சத்து இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி அறுபது கிலோ.
இது ரெண்டாயிரத்தி இருபது அடுத்த ரெண்டு ஆண்டுகளில் எப்படி ஆயிருக்குன்னா தமிழ்நாட்டில் ரெண்டு லட்சத்து தொண்ணூற்றி எட்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தஞ்சு கிலோகிராம். அதே நேரத்தில் உத்தரப்பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்தி நானூற்றி இருபது கிலோ. இது இது எல்லாமே வந்துட்டு லிக்விடாக இங்கே தமிழ்நாட்டில் கைப்பற்றப்படலை. ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் ஒம்பது லட்சத்து அறுபத்தஞ்சாயிரத்தி எட்டுநூற்றி தொண்ணூத்தாறு கிலோகிராம் கைப்பற்றப்பட்டிருக்கிறது லிக்விடாக, இதே போதைப் பொருள். அப்போது இது எல்லாம் சொல்லிட்டு நான் இன்னொரு விடயத்தை நான் சொன்னேன். பிரதானமாக மூன்று போதைப் பொருட்கள். இந்த டீட்டெயிலை கொடுத்தது யார் அப்படின்னம்னா deputy general S N Pradhan. அவர் கொடுத்தது என்ன அப்படின்னம்னா, ட்ரக்கு டிராஃபிக்கிங்கை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினேழு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அந்த ஐந்து ஆண்டுகளில் ஹெராயின் அப்படின்றது வந்துட்டு ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தாறு கிலோ ரெண்டாயிரத்தி பதினேழில் கைப்பற்றப்பட்டது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஏழாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ரெண்டு கிலோவா முந்நூறு விழுக்காடு அதிகரித்திருக்கிறது. ஓபியம் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒரு கிலோகிராம் என் ரெண்டாயிரத்தி பதினேழு, அது நாலாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தாறு கிலோகிராமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அதிகரித்திருக்குது, நூற்றி எழுபத்தி ரெண்டு விழுக்காடு. கேனபிஸ் அப்படின்ற ஒரு முக்கியமான அந்த போதைப் பொருள் மூணு லட்சத்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தொம்போது கிலோ கைப்பற்றப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினேழுல. ஆறு லட்சத்து எழுபத்தைந்தாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தோரு கிலோ கைப்பற்றப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில், நூற்றி தொண்ணூத்தோரு பர்சன்ட். அப்போ அவர் சொல்லும்போது இந்த ட்ரக்கு நடமாட்டம் இது கைப்பற்றப்பட்டது, இது நடமாட்டம். இப்போ இதை நுகர்தல், இது அடிமையானவங்க அப்படின்ற அந்த இடத்துல இருக்கக்கூடிய அச்சுறுத்தல் தான் பெருசு, இந்த நாட்டுக்கான பெருசு இல்லைங்களா? திரு மோடி அவர்கள் அதான் அப்படி தானே பேசினார், பெற்றோர்களெல்லாம் கவலையோடு இருக்கணும், அவங்களுடைய கவலையை நான் பகிர்ந்துக்கிறேன்னு. அப்படி சொல்லும்போது அவர் என்ன சொல்கிறாரு, அதிகமான அளவிற்கு இந்த ட்ரக் ட்ரேட், அதாவது என்டியூசருக்கு எப்படி போகுது அப்படின்னம்னா பார்சலில் போகுது, போஸ்டல் பார்சலில் போகுது. இன்னொன்று இந்த ட்ரேடே வந்துட்டு இணையத்தின் வழியாக நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பேரே அவர் என்ன சொல்கிறாருன்னா it is a dark net அப்படின்றாரு.
Dark net web.
அது மட்டும் இல்லாத அப்படியான அந்த விற்பனையை எதிர்த்து என்சிபி எடுக்கக்கூடிய நடவடிக்கைக்கு பேர் என்னன்னா டார்காத்தான் அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்போது நீங்கள் இவ்வளவும் நீங்கள் பார்க்கும்போது இங்கே என்ன அப்படின்னம்னா வந்துட்டு through Arabian Sea and Bay of பெங்காலினுடைய கடற்பகுதிகளில் தான் வந்துட்டு இது அதிகமாக உள்ளே வருது, இந்த நாட்டு மக்களுக்கு உள்ளே வருது. நாம் சிங்கிள் அவுட் பண்ணி இதில் குஜராத்தில் தான் நிறைய கைப்பற்றப்பட்டது அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சும் கூட, அது ஒரு பெரிய அச்சுறுத்தல் இந்த மாநிலத்துக்கு என்று தெரிந்தும் கூட அப்படி ஒரு மாநிலத்தை மையப்படுத்தி நாங்கள் பேசியதில்லை. ஏன்னா ஒரு ரெண்டு வருஷம் பேசிகிட்டு இருக்கிறோம், இந்த ட்ரக்ஸ் எல்லாம் எவ்வளோ தூரம் உள்ளே வருது, அது எப்படி மேனிஃபோல்ட் இன்க்ரீஸ் ஆகிட்டே வருது அப்படின்றது. ஆனால் பிரதமராகப்பட்டவர் எந்த விதமான ஒரு டேட்டாவும் இல்லாமல் ஒரு அரசியலுக்காக ஒரு நபர் அவர் திமுகவோட சம்மந்தப்பட்டார் என்ற ஒற்றை காரணத்திற்காகவே ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்குறது என்பதை போல அவர் சொல்லியது என்பது ஒரு பொறுப்பற்ற செயல். அது பிரதமருடைய அவர் வகிக்கின்ற பொறுப்பிற்கு அது ஏற்றது அல்ல அப்படின்றத நம்ம சொல்கிறோம். ஆக நீங்கள் அக்கறையில் இருந்துட்டு பேசுங்க. இதே மாதிரி இதே இது பார்த்தீங்க அப்படின்னம்னா
இல்லை, இந்த அதாவது திமுகவில் தொடர்புடையவர் ஜாஃபர் சாதிக்குங்கிற செய்தியை வெளியிடும் போதே இங்க இருக்கக்கூடிய இப்போ திலகவதி ஐபிஎஸ் மாதிரியானவர்கள்ட்ட எல்லாம் கருத்து கேட்கப்பட்ட போது அவங்க வந்து சொன்னாங்க, ஒரு வழக்கு நடக்க ஆரம்பிக்கும் போது அந்த வழக்கு சம்பந்தமான டீட்டெயில்டை இப்படி வெளியில பேசுறதே முதல்ல தவறு, இது வந்து அந்த ட்ராக்கையே மாத்திரும் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப இது வழக்காக பார்த்து மற்ற அரசியல் வழக்குகள்ல பேசுற மாதிரி இதை பார்த்தா இன்னும் தொடர்புடையவர்களை இதை பிடிக்கிறதற்கான வாய்ப்புகள் குறைவுன்னு அந்த மாதிரி ஐபிஎஸ் அதிகாரிகளுடைய கருத்தை எப்படி பார்க்கிறீங்க?
நிச்சயமாக இப்போ இது தொடர்பாக நான் என்ன சொல்ல வரேன்னா, let us go by authentic sta authentic statements. இப்போ நான் உள்துறை அமைச்சகத்தினுடைய ரெண்டு அறிக்கையை வச்சுட்டு தான் நான் பேசுகிறேன். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இதில் narcotics drugs seized and destroyed அப்படின்ற ஒரு விடயத்தை கூட அவங்க கொடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் என்னென்ன ட்ரக்ஸு, எவ்வளோ கைப்பற்றப்பட்டது, எவ்வளோ டெஸ்ட்ராய் பண்ணப்பட்டதுன்றது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டுக்கு கொடுத்துருக்குறாங்க. அந்த டீட்டெயில் இருக்குது, நான் படிக்க போகிறதில்ல, because statistics உடனே மனசில் தங்காது அவ்வளோ சீக்கிரமாக.
ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் புரியுது. ம்,
அதனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னோம்னா, ஒரு நாட்டிற்கான ஒரு சவாலை இது ஒரு பெரிய ஒரு பயங்கரமான ஒரு விடயம். ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் ட்ரக் ட்ரேட்டில் தான் வந்துட்டு அதிகமான பணம் இருக்குது. ஆனால் அந்த கைப்பற்றப்பட்டது ஒரு ட்ரக்கை தயாரிப்பதற்கான ஒரு ட்ரக், அது அது அதாவது ஒரு கெமிக்கல் அது. அதாவது ஒரு சூடோ எஃபித்தரின் வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னொரு போதைப் பொருளை தயாரிப்பதற்கான அது ஒரு மூலப்பொருள். அது அது ஃபேக்ட்ரியிலேருந்து தான் வந்து வரணும்.
அதை தான் சங்கர் ஜிவால் குறிப்பிடுகிறார்.
ஆ ஆமாம் ஆமாம்
அந்த ரெண்டாயிரம் கோடிங்கிறத இது மூலப்பொருளோட கன்வர்ஷன் வேற அப்படின்னு தான் குறிப்பிடுகிறார்.
வேறு ஆமாம். அப்போது நீங்கள் என்னென்னா இதில் இன்னொரு ஆங்கிள் இருக்குது. அப்போது யார் இது கொடுத்தது? அதாவது சோகால்டு சாதிக் ஜாஃபர் அதை எங்கேருந்து பெற்றார்? அப்புறம் இது வந்துட்டு எந்த வழியாக வந்துட்டு இது போய் அது கன்வெர்ட் ஆகி வந்துச்சு? ஏன்னா இதை உளவு தகவல் கொடுத்தது வந்துட்டு நியூசிலாண்டும் ஆஸ்திரேலியாவும் தான்.
ம்,
ஸோ அது கொடுத்தது தான் வந்துட்டு நம்ம சொல்கிறோம். ஆக நம்ம சொல்கிறது என்ன, தயவு செய்து இதில் அரசியலை புகுத்தாதீங்க, தயவு செய்து அரசியலை புகுத்தாதீங்க. இது வாழ்க்கை. இதில் வந்துட்டு நம்ம பண்ண வேண்டியது இப்போது
இது என்ன செஞ்சிருக்கணும், என்ன செய்ய தவறுனாங்க, இது எப்படி பாதை மாறி இருக்கு?
இப்போது ஒருவர் வந்துட்டு கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டது ரெண்டாயிரம் கேஜி, மூணு வருஷமாக வந்துட்டு பண்ணுறாரு. இது அப்படியே அரசியலாக்குறதுன்னா மூணு வருஷமாக ஒருத்தன் ஜாலியாக டெல்லியாக உட்காந்து பண்ணிட்டு இருக்கிறான். டெசிகேட்டட் கோகனட்டுக்குள்ளே இதை வச்சு இதை வந்துட்டு அனுப்பிட்டு இருக்கிறான். அவன் வந்துட்டு உளவு தகவல் சொல்கிறது வரைக்கும் இந்த நாட்டோட என்சிபியால் ஒன்றும் பண்ண முடியாது. சொல்லலாமா? அது முடிச்சிட்ட உடனே அந்த வாரம் முடிச்சிட்ட உடனே அடுத்த வாரம் போன செவ்வாய்க்கிழமை வந்துட்டு பார்த்தீங்கன்னா போர்பந்தர், குஜராத் மாநிலம் போர்பந்தரை ஒட்டிய கடற்பகுதியில் இருந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னம்னா மூணாயிரத்தி முந்நூறு கிலோ போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டது. அதுவும் ரெண்டாயிரம் கோடி வேல்யூ தான் கைப்பற்றப்பட்டு விட்டது. நம்மளுக்கு கிட்டத்தட்ட இருக்கிறது எல்லாமே கைப்பற்றப்பட்ட டீட்டெயில் தான், பயன்படுத்தப்பட்ட டீட்டெயில் கிடையாது. அப்போ அதையும் அரசியலாக்கலாம்ல. But where it will go? வெறும் அரசியலாக தான் இருக்கும், அது கட்டுப்படுத்த முடியாது. இப்போ கட்டுப்படுத்தணும் அப்படின்னு வரும்போது அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றத நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னம்னா, இது வந்துட்டு ஆகஸ்ட் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் எட்டாம் தேதி ப்ரெஸ் இன்ஃபர்மேஷன் மூலம் மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ் கொடுத்துருக்கு. என்ன விதமான கமிட்டியெல்லாம் நாங்கள் நியமிச்சிருக்கிறோம், அதில் ஸ்டேட் லெவல் எப்படி, சென்ட்ரல் லெவல் எப்படி அப்படின்ற விவரங்களை அவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. They are serious. அதனால தான் நம்ம அதை பேசலை, அதனால தான் கண்டிக்கிறோம், அரசியலாக்காத.
இதை ஒரு அக்கறையோடு அணுகுங்க அப்படின்ட்டு. அரசியல் ஆக்குறது அப்படின்றது வந்துட்டு நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னம்னா அப்புறம் உண்மை மக்களுக்கும் தெரியாது, அப்புறம் அது எப்படி தடுக்கிறதுன்றதும் தெரியாது. அதுதான் இங்கே ரொம்ப முக்கியம். அப்போது எல்லாருடைய
இங்க மாநில அரசின் மீது ஒரு எதிர்க்கட்சியாக அதிமுக வைக்கிற குற்றச்சாட்டுங்கிறது ஒரு பார்வை. ஆனால் இது மத்திய அரசுடைய கண்ட்ரோல்ல இருக்கு. நீங்க மத்திய அரசுடைய பார்வை, பிரதமருடைய ஸ்டேட்மெண்ட்டையும் குறிப்பிடுறீங்க. இது இதை வந்து ஒரு அரசியல் கட்சிகள் அரசியலா பார்க்கிறதுங்கிறது இங்க ஒரு வழிவகையா அப்படித்தானே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப இதுவும் அதுக்குள்ள பொருந்தாமா பொருந்தாதா?
இது கள்ளச்சாராயம் விடயம் இல்லைங்க.
ம்.
கள்ளச்சாராயத்தை பற்றி பேசும்போது அந்த மரணங்கள் ஏற்பட்ட போது, அந்த மரக்காணம் ரீஜனில் ஏற்பட்ட மரணத்தின் போது நான் இன்னொரு தொலைக்காட்சியில் கலந்துக்கிட்ட விவாதத்தில் சொன்னேன், எங்கேருந்து மூலப்பொருள் வந்துச்சு, அந்த மூலப்பொருளுக்கும் அரசியலுக்கும் மற்றவர்களுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை பேசணும் அப்படின்னு. நீ வித்தவனை எடுத்தாந்துட்டு கேஸை போட்டுவிட்டு ஆ இதோட முடிஞ்சு போச்சுன்னு போகிறது வந்துட்டு இது மேம்போக்கா செய்யக்கூடிய ஏமாத்து வேலை, கண் துடைப்பு அப்படின்னு நம்ம பேசணும். எல்லாத்துக்கும் ஒரு மூலம் இருக்குல்ல, அந்த மூலத்தை நம்ம பஸ்ட் பண்ணணும்ல. இந்த நாடு ஒரு வல்னரபிள் பொசிஷனில் இருக்குது with respect to drug trafficking. ஏன்னா கோல்டன் ட்ரையாங்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க போதைப் பொருள் கடத்தலை தொடர்பாக. அந்தாண்ட ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், இந்தாண்ட பார்த்தீங்கன்னா தாய்லாந்து வரைக்கும் போகுது, நியூசிலாந்து, இது ஸ்ரீலங்கா உட்பட இந்த ரீஜனுக்கு நடுவில் இருக்குது இந்த நாடு. அப்போ இந்த நாட்டு வழியாக வந்துட்டு அதை டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு என்னென்னா இதனுடைய பெரிய கடற்கரை கொடுக்குது. ஸோ அப்போது இந்த இடத்துல வந்துட்டு இந்த ப்ரிவென்டிங் ஏஜென்சிஸ், அது என்சிபியாக இருக்கட்டும், இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாடு காவல்துறையாக இருக்கட்டும், அந்த தமிழ்நாடு காவல்துறைக்கு உள்ள dedicated anti narcotic task force அதுவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்துட்டு பண்ணக்கூடிய வேலை அப்படின்றது ரொம்ப பெருசு. இது கஞ்சாவை பிடிச்சி அழிக்கிற மாதிரியான விடயம் கிடையாது, இது அப்படியேப்பட்ட விடயம். அப்போது இதில் ஒன்று ஒரு ஒரு மூலப்பொருளையும் கண்டுபிடிச்சி ஒன்று ஒன்றுத்தை எப்படி போகுது அப்படின்றதுக்காக தான் வந்துட்டு நார்கோட்டிக்ஸ் லா போட்டுருக்குது. Narcotics and psychotropic substances act அப்படின்னு ஒரு தனிச்சட்டம் இதுக்கு வச்சுக்கிறதுக்கு காரணமே அதுதான். ஏன்னா இப்படி இருக்கக்கூடிய கெமிக்கலை அப்படி பயன்படுத்தினா அது போதைப் பொருள் இல்லையா? இந்த சூடோ எஃபித்ரினும் அப்படியேப்பட்டது தான் வந்துட்டு. அப்போது இதில் வந்துட்டு ஒரு ஆழ்ந்த கவனம் செலுத்தி அரசியலாக்குவதை தவிர்த்து விட்டு இது தொடர்பாக கவனம் செலுத்து என்று சொல்வதற்கு தான் எதிர்கட்சிகள் முற்பட வேண்டும். ஆளுங்கட்சி எதிர்கட்சி யாராக இருந்தாலும் முற்படணும்னு நான் சொல்கிறேன்.